இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு பில்டிங் ஒன்று காட்டுவாங்க. அந்த பில்டிங் வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு காயினால் ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு இடிஞ்சு விழுகிற மாதிரி காட்டுவாங்க. அந்த விபத்தில் அந்த பில்டிங்குள்ளே இருந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொடூரமான முறையில் இறந்து போவாங்க. ஃபைனலாக அந்த விபத்தில் ஒரு பொண்ணு மட்டும் கடைசியாக இறந்து போகிற விஷயத்தை காட்டுவாங்க. அந்த விஷயம் முடிஞ்ச உடனே அந்த விபத்து வந்து இன்னொரு பொண்ணுக்கு ஒரு கனவாக வர்ற மாதிரி தான் முடிப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த பொண்ணுக்கு ரிப்பீட்டாக கனவுல வந்துக்கிட்டே இருக்கும். இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த பொண்ணு வந்துட்டு தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கனவுலாம் எனக்கு வருது, அது மட்டும் இல்லாமல் இந்த கனவுல என்னோட பாட்டி வர்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பொண்ணு கடைசியாக இறந்து போகிற மாதிரி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு தான் இந்த கனவு காணக்கூடிய பொண்ணோட பாட்டியாக இருப்பாங்க. உடனே அந்த பொண்ணோட கனவு காண்ற பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது உங்கள் பாட்டியே கிடையாது, அவ ஒரு மிகப்பெரிய ராட்சசி, அவளை பற்றிலாம் இங்கே பேசாத அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை வந்துட்டு இது பண்ணுவாங்க. தன்னோட பேரண்ட்ஸோட பேச்சையும் கேட்காம